வணக்கம் நண்பா. முக்கியமான வேலைகளை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடாதீர்கள். இன்றே செய்ய முடியுமா என்று பார்க்க வேண்டும். நாளை என்று தள்ளி போடும் வேலைகள் நாளைய பொழுதை பரபரப்பாக மாற்றிவிடும். எனவே தள்ளி போடும் பழக்கத்தை கைவிடுங்கள். அந்தந்த வேலையை அவ்வப்போது செய்து முடித்தால் எளிதில் முடித்து விடலாம். வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இந்த உலகத்தில் சாதித்த மனிதனின் வாழ்க்கையை நோக்கினால் அவர்கள் தன் வலிமையை மட்டும் வைத்து அதை சாதிக்கவில்லை. அவர்கள் விடாமுயற்சியால் தான் தன் வெற்றியை அடைந்திருக்கிறார்கள். ஓரிரு தோல்விகள் உங்கள் முயற்சியை முடக்கிவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் அதில் வெற்றி நிச்சயம். பல சமயங்களில் உன்னை வெற்றி அடைய விடாமல் தடுப்பது உங்கள் சொந்த மனமேதான். என்னால் முடியுமா என்று சந்தேகத்துடன் நினைக்கும் போது அதை அடைய முடியாமல் போகிறது. என்னால் முடியும் என்று தன்னம்பிக்கையுடன் நினைக்கும் போது அது எவ்வளவு கடினமான செயலாக இருந்தாலும் அதை செய்து முடிப்பீர்கள். அதற்கான ஆற்றல் உங்களுக்குள் தோன்றும். இதை நினைவில் வையுங்கள். ஆசையில்லாத முயற்சியால் பயனில்லை. அதே சமயம் முயற்சி இல்லாத ஆசையினாலும் பயனில்லை. ஆசையை லட்சியமாக மாற்றி அதை முயற்சி செய்தால்தான் அந்த ஆசையை அடைய முடியும், வெற்றி பெற முடியும். ஒருவன் திறமை இல்லாமல் கூட ஜெயித்துவிட முடியும். ஆனால் உழைப்பு இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது. வெற்றிக்கு அடிப்படை அதை பற்றிய சிந்தனை, அதற்கேற்ற உழைப்பு. அத்தகைய உழைப்பையும் மனம் தளராமல் இறுதி வரை செய்யும் மனிதனே வாழ்க்கையில் சாதிக்கிறான். தன் முயற்சியிலிருந்து பின்வாங்கும் மனிதனை விட மெதுவாக நடக்கும் மனிதன் எவ்வளவோ சிறந்தவன். அவன் என்றாவது தன் இலக்கை அடைந்து விடுவான். உனது பாதை சரியாக இருந்தால் நீ வேகமாக நடக்க முடியவில்லை என்றாலும் மெதுவாக நடந்தாவது அதை அடைந்துவிடு. வெற்றி இன்று நினைத்து நாளை வருவதல்ல, பல நாள் உழைப்பின் மூலமே அது கிடைக்கிறது. வெற்றியாளர்கள் என்றுமே ஒரு முடிவை எடுப்பதற்கு முன் பலமுறை யோசிக்கிறார்கள், நேரம் எடுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் தோல்வியாளர்கள் முடிவுகளை யோசிக்காமல் உடனே முடிவுகளை எடுப்பார்கள். அப்படி எடுத்த முடிவை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அதனால்தான் அவர்கள் தோல்வி அடைகிறார்கள். பிரச்சனைகளை பார்த்து சலித்துக் கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் இருக்கும் ஆபத்தை பார்க்கிறான். ஆனால் சாதிக்க நினைப்பவன் ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் உள்ள வாய்ப்பை பார்க்கிறான். பிரச்சனைகளை சரி செய்ய தெரிந்த மனிதர்களே இந்த உலகத்தில் உயர்கிறார்கள், பிறரால் மதிக்கப்படுகிறார்கள். பிரச்சனைகளை கண்டு ஒதுங்கி நிற்பவர்கள் பிறர் உயர்வதை பார்த்து கொண்டே தாங்கள் உயர்வதற்கான வாய்ப்பை இழக்கிறார்கள். தினம் நீ செய்யும் சாதாரண செயலையும் அசாதாரணமான முறையில் செய்யும் போது உலகத்தின் கவனத்தை உன் மீது திருப்ப முடியும். எந்த செயலையும் பிறர் செய்வது போலவே செய்தால் பிறர்க்கு கிடைத்தது போலவேதான் வெற்றி உங்களுக்கும் கிடைக்கும். உங்களுக்கு மகத்தான வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் உங்கள் முயற்சியும் மகத்தானதாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இந்த மூன்றையும் கடைபிடிக்க வேண்டும்.
செய்வதை அறிந்து செய், விரும்பி செய், நம்பிக்கையோடு செய். இந்த மூன்றையும் கடைபிடித்தால் வெற்றி எளிதாக பெறுவீர்கள். இவை மூன்றையும் கடைபிடிக்காமல் செய்யப்படும் செயல் வெற்றி பெற வாய்ப்புகள் மிக மிக குறைவே. வெற்றியாளர்கள் என்றுமே வாய்ப்புகளை தேடி நேரத்தை வீணடிப்பதில்லை. அவர்கள் தங்களுக்கான வாய்ப்பை தாங்களே உருவாக்கிக் கொள்கிறார்கள். மற்றவர்கள் தாங்கள் அடைந்த தோல்விக்கு சூழ்நிலையை காரணம் காட்டுகிறார்கள். வெற்றியாளர்களோ சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் தனது முயற்சியின் மீது நம்பிக்கை வைத்து போராடி வெற்றி பெறுகிறார்கள். வெற்றி என்பது உடனே நிகழ்ந்து விடாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பல நாள் உழைப்பின் மூலமே கிடைக்கிறது. வெற்றி என்பது லட்சியத்தை படிப்படியாக புரிந்து கொள்வதே. உயரத்தை அடைய வேண்டும் என்றால் முழு படிகளையும் பார்க்க தேவையில்லை. உன் கண்முன் தோன்றும் சில படிகளை மட்டும் பார்த்து ஏறத் தொடங்கினால் அது நீங்கள் நினைத்த உயரத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும். தளராத இதயம் கொண்ட ஒரு மனிதனால் தான் நினைத்த அனைத்தையும் முடித்து காட்ட முடியும். தனக்கு ஏற்படும் சோதனைகளை தன் மனவலிமையால் கடந்து அதை சாதனைகளாக மாற்றுகிறார்கள். தன் எதிரே தோன்றும் தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றுகிறார்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். தலைமுறை தலைமுறையாக பின்பற்றி வருகிறார்கள் என்பதற்காக ஒரு விஷயத்தை உனக்கு புரியாமல் செய்யாதே. ஒரு கருத்தை நாம் சிந்தித்து தெளிவு பெற்ற பிறகே அதன் மீது நமக்கு உண்மையான நம்பிக்கை ஏற்படும். நமக்கு உண்மையான நம்பிக்கை ஏற்பட்ட பிறகே ஒரு விஷயத்தை நம்மால் கடைபிடிக்க முடியும். மற்றவைகளை கடனே என்று தான் செய்ய முடியும், கடமையாக செய்ய முடியாது. ஒரு அறிவாளி தன்னை சுற்றியுள்ள மனிதர்களை அறிவாளிகளாக பார்க்கிறான். தன் அறிவை வளர்க்கிறான். தன்னை சுற்றியுள்ள மனிதர்களையும் மேம்படுத்துகிறான். ஆனால் ஒரு முட்டாள் தன்னை சுற்றியுள்ள மனிதர்களை முட்டாள் என்றும் தான் மட்டும்தான் அறிவாளி என்றும் நினைத்துக் கொள்கிறான். தன் வளர்ச்சியை தானே தடுத்துக் கொள்கிறான். தன்னை சுற்றி உள்ளவர்களையும் வளர்ச்சி அடையாமல் தடுக்கிறான். ஒரு மனிதனின் உண்மையான தன்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவனுக்கு அதிகாரத்தை கொடுத்து பார்க்க வேண்டும். அதிகாரம் வந்ததும் ஆணவத்தில் ஆடுபவன் மோசமானவன். அதிகாரம் வந்த பிறகும் பணிவாக நடந்து தனது அதிகாரத்தை மற்றவர்களுக்கு நன்மை தரும் விதமாக மாற்றுபவன் உண்மையில் நல்லவன். எனவே எத்தகைய அதிகாரம் உங்கள் கைகளில் வந்தாலும் பணிவை கடைபிடியுங்கள். அதுவே உங்களுக்கு மதிப்பை தரும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.